நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கோட்டபாயவுக்கு மீண்டும் நெருக்கடி, உயர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தோட்ட தொழிலாளர் சம்பள உயர்வு குறித்து செந்தில் தொண்டமான் கருத்து. கண்மூடித்தனமான கத்திக்குத்து தாக்குதலில் பெண்கள் உட்பட 7 பேர் வைத்தியசாலையில். எரிபொருள் கொள்முதல் குறித்து வெளியாகிய அறிவிப்பு. வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணங்களை செலுத்தும் வசதி. தகவல் தெரிந்தால் உடன் அறிவிக்கவும் பொதுமக்களிடம் உதவி கோரும் போலீசார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற வாகன விபத்தில் குடும்பஸ்தர் பலி. திருகோணமலையில் கனமழையால் நீரில் மூழ்கிய வயல் நிலங்கள். தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராயபக்ஷ, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர், முன்னாள் காவல்துறை மா அதிபர், முன்னாள் கடற்படை தளபதி, முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் உடனடியாக தங்கள் நிரந்தர வதிவிட முகவரிகளை சரியான முறையில் சமர்ப்பிக்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அரகலய போராட்டத்தின் போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் வீடுகள் மீதான தாக்குதல்களால் ஏற்பட்ட சேதங்களுக்கு இழப்பீடு வழங்குவதில் ஏற்பட்ட முறைகேடுகள் தொடர்பில் விசாரணை நடத்த கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுவை பரிசீலித்த பின்னர் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த மனுவில் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராயபக்ஷவுடன் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஜெனரல் கமல் குணரத்ன, முன்னாள் காவல்துறை மா அதிபர் CD Wickramaratne, முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்ன, முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் ஆகியோர் தங்கள் நிரந்தர வதிவிட முகவரிகளை சரியான முறையில் சமர்ப்பிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜனக் டி சில்வா, சோஹித ராஜகருணா மற்றும் மேந்தா விஜயசுந்தரா ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் குறித்த மனு பரிசீலிக்கப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. விவசாயிகளுக்கு ரூபாய் 25,000 நிதி மானியம் வழங்கப்படும் என்று விவசாய மேம்பாட்டு ஆணையாளர் நாயகம் தம்மிக்க ரணதுங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், பெரும்போகத்திற்கான உரமானிய திட்டம் கடந்த 30ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட்டது. உரமானியம் கிடைக்காமைக்கோ அல்லது தாமதமாவதற்கோ எவ்வித காரணமும் இல்லை. உரமானியத்தை வழங்க விவசாய மேம்பாட்டுத்துறையிடம் போதுமான நிதி உள்ளது. இந்த உரமானியம் 2 தவணைகளாக வழங்கப்படும். மேலும் பருவ கூட்டம் நடத்தப்பட்டு விவசாயிகளின் பட்டியல் தயாரிக்கப்பட்டு விவசாய சேவை மையத்திற்கு அறிவிக்கப்பட்டவுடன் முதல் தவணை ரூபாய் 15,000 வழங்கப்படும். நிலத்தில் நெல் சாகுபடி தொடங்கியுள்ளது.
சுமார் 14 லட்சம் விவசாயிகளுக்கும், அதாவது சுமார் 8 லட்சம் ஹெக்டேர் நெற்காணிகளுக்கும் இந்த மானிய திட்டத்தின் கீழ் உதவிகளை வழங்க எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இரண்டாவது தவணையாக மீதமுள்ள ரூபாய் 10,000 வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வுக்கு வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்ட விடயம் தொடர்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் அவர்கள் நேற்று ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்தார். சம்பள உயர்வை வரவேற்ற அவர் இதிலுள்ள நடைமுறை சிக்கல்கள் மற்றும் தொழிற்சங்கத்தின் ஆதரவு நிலைப்பாடு குறித்தும் விளக்கம் அளித்தார். வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டை வரவேற்பு தோட்ட தொழிலாளர்களுக்கு வரவு செலவு திட்டத்தின் மூலம் ரூபாய் 200 உயர்த்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டமை குறித்து கருத்து தெரிவித்த செந்தில் தொண்டமான், இந்த அதிகரிப்பை நாங்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றோம் என்று தெரிவித்திருந்தார். மேலதிக வேலை சுமை குறித்து கவலை, சம்பள உயர்வு தொடர்பான விடயங்கள் குறித்து நேற்று முன்தினம் தொழிலமைச்சின் செயலாளருடன் கலந்துரையாடியதாக அவர் குறிப்பிட்டார். இந்த சந்திப்பில் தோட்டங்களில் மேலதிகமாக வேலை செய்யுமாறு கோரப்பட்டுள்ள விடயத்தை அவர் சுட்டிக்காட்டினார். அவ்வாறு மேலதிகமாக வேலை செய்வதற்கு இந்த தொகை போதுமானது அல்ல, இது நியாயமில்லை என்பதை செயலாளர் அவர்களும் ஏற்றுக்கொண்டார் என்று அவர் தெரிவித்தார். ஜனாதிபதிக்கு நன்றி. அரசாங்கத்தின் நல்ல முயற்சிக்கு ஆதரவு. அரசாங்கத்தின் முயற்சியை வரவேற்று பேசிய அவர், நாங்கள் எதிர்க்கட்சியில் இருந்தாலும் தோட்ட மக்களுக்கு சம்பளத்தை உயர்த்திய ஜனாதிபதி அவர்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றார். கேள்விகளுக்கு அளித்த பதில்களாக அரசாங்கத்துடனான நிலைப்பாடு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அரசாங்கம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு நல்ல காரியத்துக்கும் ஆதரவளிக்கும் என்று செந்தில் தொண்டமான் திட்டவட்டமாக தெரிவித்தார். தோட்ட கம்பெனிகளின் நிலைப்பாடு இந்த தொகையை நிறுவனங்களால் வழங்க முடியும், ஆனால் முடியாது என்று சொல்வதுதான் கம்பெனிகளின் வழக்கமாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். தடைகள் அரசாங்கத்தின் நல்ல திட்டங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தக்கூடியவை பத்திரிகைகளும் ஊடகங்களும் மட்டுமே என்று அவர் கருத்து தெரிவித்திருந்தார். கண்டி உடதும்பர போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மெதமகனாவர கலஹெலை பிரதேசத்தில் ரொட்டி கடை ஒன்றில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் பின்னர் நபர் ஒருவர் அங்கிருந்த 4 பெண்கள் மற்றும் 3 ஆண்கள் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடத்தியதில் 7 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று பகல் இடம்பெற்றதாக போலீசார் கூறியுள்ளனர். சம்பவத்தில் பலத்த காயமடைந்த அனைவரும் கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக உடதும்பர போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்தார். கத்திக்குத்து தாக்குதல் நடத்திய 33 வயதுடைய சந்தேக நபர் பிரதேசவாசிகளின் உதவியுடன் உடதும்பர போலீஸ் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை உடதும்பர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
எரிபொருள் கொள்முதலுக்கு மின்னணு செயல்முறை அறிமுகப்படுத்தப்படும் என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் நிர்வாக இயக்குநர் மயூர செந்திகுமார தெரிவித்ததாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட 2 அல்லது 3 நிறுவனங்கள் மட்டுமே எரிபொருள் வழங்க அனுமதிக்கப்பட்டன என்றும் அவர் கூறியுள்ளார். இருப்பினும் புதிய நிர்வாகத்தின் கீழ் மிகவும் வெளிப்படையான கொள்முதல் நடைமுறைகளுடன் 5 முதல் 10 நிறுவனங்கள் எண்ணெய் வழங்க முன்வந்துள்ளதாக மயூரா செந்திகுமார் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் தற்போது எரிபொருள் கொள்முதல் சில சந்தைகளுக்கு மட்டுமே என்றும் எதிர்காலத்தில் ஆப்பிரிக்க மற்றும் பிற சந்தைகளில் இருந்து எரிபொருளை வாங்கும் திட்டங்கள் இருப்பதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். எந்தவொரு வங்கி அட்டை மூலமும் பேருந்து கட்டணங்களை செலுத்தும் முறை எதிர்வரும் 24ஆம் திகதி முதல் அறிமுகப்படுத்தப்படும் என்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பேருந்து கட்டணத்தை செலுத்திய பிறகு மீதமுள்ள பணத்தை செலுத்தாதது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது என்றும் அதற்கு தீர்வாக வங்கி அட்டை மூலம் பேருந்து கட்டணங்களை செலுத்தும் முறை அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். பேருந்து கட்டணத்தை செலுத்திய பிறகு மீதமுள்ள பணத்தை செலுத்தாதது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது என்றும் அதற்கு தீர்வாக வங்கி அட்டை மூலம் பேருந்து கட்டணங்களை செலுத்தும் முறை அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். வரவு செலவு திட்டம் இரண்டாவது வாசிப்பில் பங்கேற்ற போது அமைச்சர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் தனது அரசாங்கம் ஏற்கனவே சில வெற்றிகளை பெற்றுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விவாதத்தில் பங்கேற்ற அமைச்சர் லங்காபே கௌபே மூலம் தற்போது பில்லியன் கணக்கான ரூபாய்கள் பரிமாற்றம் செய்யப்படுவதாகவும் வலியுறுத்தியுள்ளார். அடையாளம் தெரியாத நபரின் சடலத்தை அடையாளம் காண பொதுமக்களின் உதவி கோரப்பட்டுள்ளது. ராகமை மேம்பாலத்தின் கீழ் கடந்த அக்டோபர் 27ஆம் திகதி கார் மோதி விபத்துக்குள்ளானதில் காயமடைந்து ராகமை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படாமையினால் பொதுமக்களின் உதவி கோரப்பட்டுள்ளது. ஏதேனும் தகவல் தெரிந்தால் போலீசாரின் தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு விவரங்களை அறிவிக்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். ராகமை போலீஸ் பொறுப்பதிகாரி 0718591604 மற்றும் ராகமை போலீஸ் நிலையம் 011 2958 222 எனும் இலக்கங்களுக்கு அழைக்கவும். செங்கலடி கித்துள் பகுதியில் உளவியந்திரம் மற்றும் மோட்டார் சைக்கிள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
குறித்த விபத்தானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற கரடியனாறு ராஜபுரத்தை சேர்ந்த 42 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையான பிரபாகரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் சம்பவ தினமான நேற்று மாலை 6:30 மணியளவில் உருகாமத்தில் உள்ள பேருந்தின் உரிமையாளரின் வீட்டில் பேருந்தை கொண்டு சென்று நிறுத்திவிட்டு கடமையை முடித்துக் கொண்டு ராஜபுரத்தில் உள்ள வீட்டுக்கு மோட்டார் சைக்கிளில் பிரயாணித்துக் கொண்டிருந்தார். அப்போது மரப்பாலத்திலிருந்து கித்துள் நோக்கி பிரயாணித்த உளவு இயந்திரமும் கித்துள் பகுதியில் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற சாரதி படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து சடலம் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் உளவு இயந்திர சாரதியை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கரடியனாறு போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலையில் கனமழை காரணமாக விதைத்து ஒரு சில நாட்கள் கடந்த நிலையில் நெற்செய்கை நீரில் மூழ்கியுள்ளது. தம்பலகாமம் கிண்ணியா பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று பெய்த கனமழை காரணமாக இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் தம்பலகாமம் கோயிலடி தாயிப் நகர் வீதியை அண்மித்த பகுதி வயல் நிலங்கள் மற்றும் கிண்ணியா சுரங்கல் கட்குழி பகுதி நெற்செய்கை விவசாய நிலங்களே இவ்வாறு நீரில் மூழ்கியுள்ளன. பெரும்போக நெற்செய்கைக்காக விதைப்பு நடவடிக்கை மேற்கொண்டு ஓரிரு நாட்களின் பின் கனமழை பெய்ததால் பல ஏக்கர் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளது. அத்தோடு தற்போது சில பகுதிகளில் நெற்செய்கைக்கான விதைப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கனமழை காரணமாக நீரில் மூழ்கிய வெள்ள நீர் படிப்படியாக வடிந்தோடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.